Welcome to a day in Ammu's life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் முள்ளங்கி தொக்கு எப்படி பண்ணுறதுதான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் எந்த மெத்தடில் செய்கிறேன்னு உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, எப்படி குக் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு முள்ளங்கி எடுத்து தோல் சீவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். முள்ளங்கி நல்லா பிஞ்சாக பார்த்து வாங்கிடுங்க. முத்தின முள்ளங்கி செய்யாதீங்க, நல்லா இருக்காது. அப்புறம் முள்ளங்கி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு முள்ளங்கியை ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு பெரிய வெங்காயம் தோல் உரித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க இந்த மூணு பெரிய வெங்காயத்தையும். சரி வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுடுங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. முள்ளங்கி தொக்கு நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து ஆட் பண்ணுங்கள். அது கூடவே ஒரு பிஞ்ச் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரியட்டும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தோல் உரித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் சின்ன வெங்காயம் ஒரு இருபது, அதை எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. என்ன தான் நாம் பெரிய வெங்காயம் சேர்த்தா கூட எல்லாத்துக்குமே நான் இந்த சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுவேன். அதனால் நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் நீளமாக, இந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அப்படியே வதக்க ஆரம்பிச்சிடுங்க. இந்த முள்ளங்கி தொக்குக்கு இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் நல்லா அப்படியே பொன்னிறமாக வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்காமல் செஞ்சால் கண்டிப்பாக முள்ளங்கி தொக்கு நல்லா இருக்காது. எப்போவுமே நம்ம வதங்குறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிப்போம். அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்க ஆரம்பிச்சிடுங்க. இந்த முள்ளங்கி தொக்குல இந்த வெங்காயம் வதக்குற ஸ்டேஜ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் நல்லா அப்படியே அந்த கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நாம் இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோன்னா, வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் கட் பண்ணி இந்த பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா போட்ட உடனே மறுபடியும் நல்லா வதக்க ஆரம்பிச்சிடுங்க. எல்லாத்துடைய பச்சை வாசனை போகணும், அதனால நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்குற ஸ்டேஜில் கொஞ்சம் புதினா எடுத்து கிள்ளி வச்சுக்கோங்க. கூடவே கொத்தமல்லியும் க கிள்ளி வச்சுக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி ஒரு மூணு தக்காளி வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சியில் போட்டு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. ஹை ஸ்பீடில் வைக்காதுங்க, நல்லா கருகி போயிடும். முள்ளங்கி போட்ட உடனே கீழுக்கும் மேலுக்கும் நல்லா திருப்பி விடுங்க.
ஏன்னா நம்ம வதக்கின வெங்காயம்லாம் எல்லாமே அடியில் தான் இருக்கும். அதனால நல்லா முள்ளங்கியை போட்டு நல்லா அப்படியே கிளறி விடுங்க. நல்லா நாலு பக்கமும் போட்டு நல்லா அப்படியே தொழவி விடுங்க. பாருங்கள், நம்ம போட்டு அந்த வெங்காயம்லாம் மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா அப்படியே கிளறி விடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம தோல் உரித்து வச்சுருக்கோம். ஒரு இருபது பல் பூண்டு அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நான் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நல்லா பூண்டு சேர்த்துக்குவேன். நம்ம செய்கிற சமையலுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் பூண்டு வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம பூண்டு சேர்த்த உடனே நல்லா மறுபடியும் வதக்க ஆரம்பிச்சிடுங்க. இப்போ அப்படியே குக் ஆகட்டும். ஒரு ஒன் மினிட் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். மறுபடியும் அப்படியே நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது, அப்பப்போ நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம வதக்கும் போதே அந்த முள்ளங்கிலேயே பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும், ஏன்னா ஈரப்பதம் இருக்கும். அதனால் அந்த முள்ளங்கிலேயே கொஞ்சம் வதங்கணும். அதனால தான் நம்ம மூடி போட்டு விட்டோம் கொஞ்ச நேரம். அதோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ என்ன பண்ணு, இந்த ஒரு கப்பில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா அப்படியே கிளற விட்டுருங்க கொஞ்ச நேரம். தண்ணி சேர்த்த உடனே நல்லா நாலு பக்கமும் அப்படியே தொழவி விடுங்க. நாம் போட்ட அந்த வெங்காயம், கார்லிக்கு, அப்புறம் அந்த பச்சை மிளகாயில் இருக்க அந்த மசாலா எல்லாமே போயிட்டிங்கன்னா அந்த முள்ளங்கியில் போயிட்டு இறங்கணும். இப்போ அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் மூடி போட்டு விட்டுருங்க. அந்த தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். இப்போ அடுப்பை கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுட்டு நம்ம வேக விடலாம். அந்த முள்ளங்கி வேகிற டைமில் நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வாஷ் பண்ணி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூண மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள். மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நல்லா கிளறி விட ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. முள்ளங்கி இப்போ நல்லா அரை வேக்காடை நல்லா வெந்திருக்கு. இந்த முள்ளங்கி தொக்கை தோசைக்கு அப்புறம் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க புதினாவை அப்படியே தூண மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொத்தமல்லி இலையும் தூண மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விடுங்க. நம்ம போட்ட புதினா, கொத்தமல்லி அதோட சாரெலாம் போயிட்டு நல்லா அந்த முள்ளங்கியில் போயிட்டு இறங்கணும். அதனால நல்லா ஒரு தொழவு தொழவி விடுங்க. நாலு பக்கமும் நல்லா கிளறுங்க. இப்போ அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. ஹை ஸ்பீடாக வேணால் தீஞ்சு போயிடும். அவ்வளோதான். இப்போ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வீட்டு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே தூண மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் முள்ளங்கிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு எவ்வளோ தேவையோ நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்த உடனே அப்படியே ஒரு தொழவு தொழவி விடுங்க. நல்லா நம்ம போட்ட மசாலா போயிட்டு அந்த முள்ளங்கியில் இறங்கணும். அதனால நல்லா அப்படியே கலந்து விடுங்க நாலு பக்கமும். இந்த பாருங்கள் எப்படி கலந்து விடுறோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கலந்து விடணும். இப்போது நீங்கள் அடுப்பை ஸ்பீடாக வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஸ்பீடாக வச்சா கண்டிப்பாக தீஞ்சு போயிடும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம தொழவி விடணும். நம்ம சீக்கிரமாக செய்யணும்னு சொல்லிட்டு ஹை ஸ்பீடாக வச்சா அப்புறம் தீஞ்சு போயிடும். நம்மளுக்கான டேஸ்ட்டு எதுவுமே வராது.
அதனால கொஞ்சம் பொறுமையாகவே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. அப்புறம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் கப்பு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே தூண மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி முடித்த உடனே நல்லா மறுபடியும் ஒரு தொழவு தொழவி விடுங்க. ஏன்னா இப்போ நான் அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும். அதனால முள்ளங்கியும் இப்போ கொஞ்சம் நல்லா வெந்து போகும். அதனால தான் நம்ம இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறோம். தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரத்தில் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு ஒன் மினிட்டுக்கு அப்படியே குக் ஆகட்டும். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்துட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நல்லா தொழவி விடுங்க. நல்லா நாலு பக்கமும் அப்படியே நல்லா கிளறி விடுங்க. முள்ளங்கி செய்யும் போதே பார்த்திங்கன்னா வாசனை நல்லா சூப்பராக வரும். வாரத்தில் ஒரு டைம் ஆவது முள்ளங்கி எடுத்துக்குங்க. முள்ளங்கி அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதோட பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கோம். அதனால் வடிகட்டி அதோட பால் மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா அப்படியே தூண மாதிரி தேங்காய் பால் சேர்த்துக்குங்க. தேங்காய் பால் சேர்த்து முடித்த உடனே மறுபடியும் அப்படியே நல்லா கிளறி விடுங்க. தேங்காய் பால் சேர்த்த உடனே கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே தொழவி விடுங்க. தேங்காய் பாலோட பச்சை வாசனை போகணும். அதனால் ஒரு ஒன் மினிட் மறுபடியும் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி மறுபடியும் அப்படியே கிளற ஆரம்பிச்சிடுங்க. நல்லா நாலு பக்கமும் தொழவி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வாஷ் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியிலையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே தூண மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான் சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து முடிச்சுட்டு அப்படியே ஒரு தொழவு தொழவி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருந்தாலும் தக்காளி, நீங்கள் வேணும்னா கட் பண்ண தக்காளி கூட அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இப்போ ஆட் பண்ண போகிறோம் நம்ம. ஏன்னா நம்ம புளி சேர்க்கறத விட தக்காளி பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. இந்த ஸ்டேஜில் தக்காளி பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே தூண மாதிரி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு கிளறு கிளறி விடுங்க. ஃபைனலாக நம்ம புளி சேர்க்கறதுக்கு பதில் தான் இந்த தக்காளி பேஸ்ட்டு நம்ம சேர்க்குறோம். நம்ம இந்த மாதிரி ஃபைனல் ஸ்டேஜில் போடும்போது நல்லா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளியோட டேஸ்ட்டு, தக்காளியோட பச்சை வாசனை போகணும். அதனால அப்படியே ஒரு ஒன் மினிட்டுக்கு அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு தொழவு தொழவி விடுங்க. தக்காளி சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த முள்ளங்கி தொக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது இப்போ நம்ம கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அப்படியே கொதித்து எண்ணெய் திரிஞ்சு மேலே வர மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது மூடி போடாமையே அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் ஆகட்டும். ஏன்னா நம்ம ஃபைனலாக தக்காளி சேர்த்ததுனால அப்படியே அதோட பச்சை வாசனை போகணும். அப்படியே கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கஸ்தூரி மெத்தி கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணிக்கிறோம். அப்படியே தூண மாதிரி அதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இருந்தால் போட்டுக்குங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க.
கஸ்தூரி மேத்தி போட்ட உடனே நல்லா அப்படியே கிளறி விடுங்க. சூப்பரான முள்ளங்கி தொக்கு என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இப்போ நான் செஞ்ச மாதிரி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.